இனி வருகின்ற நாட்கள் அந்த அம்மனுடைய அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி ரிஷப ராசி. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது? கெடுதல் தரக்கூடிய கிரகங்கள் எது, எது பாதகாதிபதியாக இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ரிஷபராசி என்பர்களுடைய இயல்பான குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா, நாங்கள் சொல்கிற குணாதிசயங்களும் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் ஆம் இல்லை என்று பதிவிடுங்க. சரி, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் பொதுவாகவே சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. ஆளும் கிரகம் சுக்கிரன் என்பதனால அழகு, ஆடம்பரத்தை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. கலை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு விடாமுயற்சியோடு ஒரு பிடிவாதத்தோடு இறங்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே பொறுமையாக இருந்து டக்குன்னு ஒரு தீர்வு சொல்லக்கூடியவங்கன்னா இந்த ரிஷபராசி என்பர்கள். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் என்பதனாலையும் நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாகவும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். இவங்களுக்கு எப்பவுமே பார்த்திங்கன்னா உடைகள் உடுத்துகிற உடை மீது ரொம்ப ஒரு ஆர்வம் உள்ளவங்க. புதுசாக ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்துட்டாங்க அப்படின்னா உடனே வாங்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. உடைகளை ரொம்ப விரும்பி அணியக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. குறிப்பாக தங்களுடைய குடும்ப உறவுகள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். குடும்பத்தின் மீது அதிகம் அன்பு வைத்திருக்கக்கூடியவங்களும் இந்த ரிஷபராசி என்பர்கள் தான். பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பர்கள் காமாட்சி அம்மனையும் அன்னை மகாலட்சுமி தாயாரையும் வழிபடுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சுக்கிரன் செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியவர். அதனால் அன்னை மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வழிபட்டீங்க, குறிப்பாக வெள்ளிக்கிழமை தோறும் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், கஷ்டங்கள் இது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உங்களுக்கு இருக்கிற துன்பங்கள் எல்லாமே குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு பாதகாதிபதி யார் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் இறுதியில் சொல்லியிருக்கோம். சரி வாங்க, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.
ரிஷபராசி அன்பர்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது வருகின்ற வாரத்தில் உங்களுடைய ராசியில் சுக்கிரன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், புதன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு சேர்ந்து குருவும் இணைந்திருக்கிறார். தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், சுகஸ்தானத்தில் செவ்வாய் கேது, தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு சேர்ந்து ராகுவும் இணைந்திருக்கிறார். கிரக நிலைகள் நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வாங்க பார்க்கலாம். தடைப்பட்ட பணமெல்லாம் வருகின்ற நாட்களில் படிப்படியாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா ரொம்ப நாளாக பணத்தை கொடுத்துட்டு ரொம்ப நாளாக நீங்கள் அலைஞ்சு அலைஞ்சு பார்த்துட்டு இவன் கொடுக்கவே மாட்டானாட்டிருக்கே அப்படின்னு அலைஞ்சு டயர்டாகி போய் எடுத்து போட்ட ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். அது தடைப்பட்ட பணமாக இருக்கலாம், உங்களுடைய தொழிலாக இருக்கலாம். இதை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச ஒரு தொழில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு லாபகரமாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. எதுலேயுமே ஒரு தயக்கமோ ஒரு பயமோ இல்லாமல் ஈடுபட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப வெற்றிகரமான நாட்களாக இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. வீட்டு மனையெல்லாம் வாங்கிட்டு இது விற்கவே முடியாதுப்பா, என்ன பண்ணனாலும் இதில் லாபமே கிடைக்காது அப்படின்னு தூக்கி போட்டிருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல லாபம் தரக்கூடிய யோகம் இருக்குது. வீடு மனை வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சொத்து சம்மந்தமாக இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு முயற்சி எடுத்தீங்கனாலும் அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியாக அமையும். தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள், உத்தியோகத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் வருகின்ற நாட்களில் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு நடக்கும். எல்லா நற்பலன்களும் இந்த காலகட்டத்தில் எல்லா கிரக அமைப்புகளுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குறிப்பாக உங்களுடைய பூர்வீக சொத்து மூலிமா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தர்ம காரியங்கள் எந்த காலகட்டத்தில் நிறைய செய்வீங்க. தர்மம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாட்டம் கொஞ்சம் அதிகமாகும். ஆன்மீக தலங்களுக்கும் சென்று வரக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது. வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. அதே மாதிரி வியாபாரம் செய்யும்போது மற்றவங்களுக்கு சரக்கு அனுப்பும்போது கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அனுப்புங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பணத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பொருளை கொடுங்க. அவசரப்பட்டு நீங்கள் பொருளை மட்டும் அனுப்பிட்டீங்க அப்படின்னா அந்த பணம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சின்ன சின்ன இடமாற்றம்லாம் நீண்ட நாளாக எதிர்பார்த்துருப்பீங்க. அதிலலாம் சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் தாமதமாக வரும். மற்றபடி நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். டக்குன்னு எதிர்பார்க்க முடியாது, கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். வெளிநாடு செல்லலாம், வெளியூருக்கு செல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து அந்த பதில் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலினத்தவர்கிட்ட பேசும்போது பழகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்ணுக்கிட்ட பேசும்போதும், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கிட்ட பேசும்போது கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும், ஒரு முக்கிய பிரச்சனை இருக்குது அப்படின்னா ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசி முக்கிய முடிவுகளை எடுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும், மற்றவங்களுக்கும் மகிழ்வாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா வாக்குவாதம் பெரிதாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. பிரச்சனை பெரிதாகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. சின்ன விஷயமாக தான் இருக்கும், ஆனால் மற்றவங்க அதை தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முக்கியமாக இந்த ரிஷபராசியில் அரசியலில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். கடன் கொடுக்கும்போது அல்லது ஃபைனான்ஸில் போய் ஏதாவது முன்ஜாமீன் போட்டு கடன் வாங்கும்போது கவனமாக இருக்கணும். நிதி சம்மந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு கெட்ட பேரும். ஒரு சில இடத்துல நீங்கள் முன்ஜாமீன் போட்டிங்க அப்படின்னா அந்த கடனை நீங்களே கட்டுற மாதிரியும் அமைஞ்சிரும். கவனமாக இருங்க. குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் யாருமே கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. ரிஷபராசின்னு இல்லை, பொதுவாகவே மற்ற ராசிகள் எல்லாமே இந்த ஆடி மாதத்தில் கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைய வரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற வாரத்தில் எதுலேயுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து அதுக்கப்புறம் செயல்படுத்துறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் பாடங்களை படிக்கும்போது கூட ஒரு முறைக்கு ரெண்டு முறை கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி சக மாணவர்கிட்ட பேசும்போது விளையாடும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன காயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கிறது நல்லது. ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் வீண் மனக்குழப்பம், ஒரு விதமான பயத்தோடு இருந்தவங்களுக்கு அது எல்லாமே படிப்படியாக சரியாகும். ஒரு குழப்பத்தோடு இருக்கும்போது முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே ரொம்ப சாதகமாக இருக்குது. சக மாணவர்களுடைய நட்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எதுலேயுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. மற்றவங்களுடைய நலனுக்காக நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கூடுதலாக உழைப்பு போடுவீங்க. மற்றவங்க நல்லா இருக்கணும், உறவுகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய உழைப்பு போடுவீங்க. அதெல்லாம் அவங்க பயன்படுத்திப்பாங்க, அவங்க நல்லா இருப்பாங்க. நீங்கள் ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கிறது நல்லது. எதிர்பார்த்தபடி வருகின்ற நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது சின்ன சின்ன தடைகள் வரும். அதனால் முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது.
மிருகசீரிடம் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களில் வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சும்மாவே விளையாட்டாக பேசுனீங்கன்னா கூட வீண் பகை வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. காலகட்டத்தில் வெளியில் பயணம் போகலாம் அப்படின்னு ஒரு சிலர் ரொம்ப நாளாக பிளான் போட்டு ஒரு கோவிலுக்கோ அல்லது ஒரு வெளியில் எங்கேயாவது வெளிநாட்டுக்கோ ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினச்சி ஒரு பிளான் போட்டு ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வீணாக செலவாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வீண் செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும். ஒவ்வொரு இடத்துலையுமே நீங்கள் பணம் போடும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் ஏமாறக்கூடிய சூழ்நிலை நிறைய இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி வருகின்ற நாட்களில் வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகம் இருக்குது. பெரியவங்களுடைய உதவி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். உங்களுடைய மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எதுலேயுமே ஒரு தயக்கமோ ஒரு பயமோ இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. வெள்ளிக்கிழமை தோறும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் அருகில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனை ஒரு 11 முறை வலம் வந்துட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். Thank you.